இங்கே எல்லாரும் நல்லா இருக்கோம். ரொம்ப நாளைக்கு பிறகு லைவ் வந்திருக்கேன். Thanks for வாட்சிங். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, மொச்சக்கடலை மொச்சக்கடலை இது வந்து எறாமணி, காஞ்ச எறா, இது காஞ்ச எறா போட்டு புளிக்குழம்பு. புளி வந்து ஒரு லெமன் சைஸ் எடுத்திருக்கேன். இப்போ எறால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். மொச்சக்கடலை இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். புளி ஊற வச்சுக்குவோம். புளி வந்து ஒரு லெமன் சைஸ். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னோடய ஸ்டைலில் எப்படி காய்கறி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வெஜிடபிள் குழம்பு. Thanks for வாட்சிங். ஆ முஜி முஜி அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks. Like பண்ணுப்பா, லைக் பண்ணிட்டு பாருப்பா முஜி. Thank you very much. இன்னைக்கு வைக்க போகிறேன். இன்னைக்கு முஜி லைக் பண்ணிட்டு பாரு முஜி. ஓகே, thanks Muji. Thanks Muji, like பண்ணதுக்கு ரொம்ப thanks. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. தேங்க்ஸ்ப்பா. இப்போ இந்த மொச்சக்கடலையை நம்ம வறுத்துக்கணும். இதில் மொச்சக்கடலையை போட்டுக்கிட்டேன். ரெடியாக இருக்குது. எறாமணி புளி ரெடியாக இருக்குது. ஆயில் போட்டுக்கிறேன். What is Muji? இது வந்து நான் புளி சாதம் தான் வைக்கிறேன், புளிக்குழம்பு வைக்கிறேன் நான். மொச்சக்கடலை எறாமணி போட்டு இன்னைக்கு நான்வெஜ்ஜாக இருக்கும்.
மொச்சக்கடலையை நல்லா இப்படி வறுத்துக்கணும். மொச்சக்கடலை போட்டு புளிக்குழம்பு வைக்கிறேன். லைக் பண்ணிட்டு பாருங்க. Welcome. Like பண்ணிட்டு பாருங்க. Welcome to Baby's gallery. ரொம்ப பிடிக்கும். ஸ்மெல் நல்லா இருக்கு பாருங்க. நல்லா இது பாருங்க, ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். வைப்பாங்க. நான் குக்கரில் வேக வைக்க மாட்டேன். இதுலேயே கொஞ்சம் ஆல்மோஸ்ட் எல்லாம் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்துடும். அதில் குக் ஆகிட்டு இருக்கட்டும். அலைக்கும் அஸ்லாம், அலைக்கும் அஸ்லாம். தேங்க்ஸ்டா, thanks for வாட்சிங். லைக் ஓகேம்மா, thank you. Special today இன்னைக்கு வந்து மொச்சக்கடலை எறாமணி போட்டு புளிக்குழம்புமா. அங்கே என்ன நியாசு, லைவுக்கே வர முடியல நியாசு, கொஞ்சம் பிஸியாக போயிடுச்சு, லைவுக்கு வரவே முடியவே இல்லை. இன்னைக்கு தான் கொஞ்சம் ஓகே. இப்போ நம்ம புளிக்குழம்புங்கிறதுனால எக் எடுத்துக்குவோம். எப்படி நான்வெஜ் இல்லைன்னா எப்படி? பேரு தான் வெஜிடேரியன் குழம்பு, எப்படியா இருந்தாலும் அந்த நான்வெஜ் சேர்ந்துரும், அது எக்கு வடிவத்திலேயாவது. இப்போ நாலு பேர் இருக்கிறதுனால நாலு எக்கு போட்டிருக்கேன் நான். இதுக்கு முட்டை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா அப்போதான் அதோட செல்லை நம்ம இருக்கு. ஓகே, நோட்டிஃபிகேஷன்ல வரும், நான் பார்க்குறேன், நான் லைவ் பார்க்குறேன் நான்.